பிக் பாஸ் மிட்நைட் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருட்டு கும்பல் உருவாகி இருக்குது. இவங்க தான் டைலாக்லாம் பேசுனாங்களா, ரோசத்தை பத்தி பேசுறாங்க, உப்பை பத்தி பேசுறாங்க, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி மக்கள் குறும்படம் போட்டு வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்து தர்ஷிகா என் மேல தப்பு இல்லை, ஜாக்லின் மேலதான் தப்பு அப்படின்ற மாதிரி நைட் உட்காந்து ஜாக்லினை பத்தி பேசி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததா பாத்தீங்கன்னா சௌந்தர்யா மேல வருத்தம் தெரிவிக்கும் ராயன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் நியூஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா நேற்று நைட்டு லைவ்ல 3 மணி இருக்குங்க. அந்த 3 மணிக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, திருட்டு கும்பல்னு ஒரு கும்பல் இருக்குது பிக் பாஸ் வீட்லயே. திருடுறதே தப்பு. தர்ஷிகா இதுதான் இந்த மேடம் தான் வந்து பாத்தீங்கன்னா ரோஷம் இருக்கா, எங்க வீட்டு உப்பு போட்டு சாப்பிட்றீங்களான்றாங்க. ஸோ நேற்று நைட் அடுத்தவங்க வீட்டை எடுத்து அடுத்தவங்க வீட்டுல இருந்து நிறைய உப்பு எடுத்து அழகா சாப்பிட்டுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ரோஷம் இல்லைல்ல, அதனால ஒரு உப்பு ஃபுல்லாவே நேற்று நைட்டு ஃபுல்லாக சாப்பிட்ருக்காங்கன்னா பார்த்துங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ ரோஷம் வந்திருக்குது. அடுத்தவங்க ஃபுட்டை எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ரோஷம் வந்திருக்குன்னா பார்த்துங்களேன் தர்ஷிகாக்கு. அந்த மாதிரி இருந்திருக்காங்க. தர்ஷிகா, ஆனந்தி, அன்சிதா, விஜய் விஷால் மற்றும் அருண் பிரசாத். இதுல சாச்சனாவும் அந்த கும்பல் திருட்டு கும்பல்ல ஒரு மெம்பரு, அவங்க போய் தூங்கிட்டாங்களாம். வெளியே உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க கார்டன், ஐயோ என்னடா இன்னைக்கு போய் திருட்டுத்தனமா பிரியாணி சமைக்கலாம், ஃப்ரைட் ரைஸ் சமைச்சு சாப்பிடலான்னு பார்த்தா இங்க சௌந்தர்யா வேற படுத்துட்டு இருக்கா. அவ வேற எப்ப எழுந்துகிட்டு வருவான்னு தெரியல. ஆனா அவ எழுந்தா கூட அவளுக்கு கால் வலிக்கும்ல, டயர்டா இருக்கும், அவன் வரமாட்டா. நமக்கு என்ன பிரச்சனையா இருக்குன்னா, அந்த ஜாக்லின் ஒரு பக்கம் இருக்கு, முத்துக்குமார் ஒரு பக்கம் இருக்கா, இந்த மஞ்சரி ஒரு பக்கம் இருக்கு. இவனுங்கிட்டெல்லாம் தப்பிச்சு சமைக்கிறதாங்காட்டி என்னையா பண்றதுன்ற மாதிரி வெளியே உட்காந்து டிஸ்கஷனும் பண்ணிருக்கானுங்க, கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஓகே, விஜய் விஷயம்லாம் இல்ல சாச்சனா வேற எழுப்பி விடுங்கண்ணாமா, ஸோ நம்ம போயிட்டு செஞ்சுட்டு எழுப்பி விட்டா மேடம் வந்து சாப்பிட்டு போறாங்களான்ற மாதிரி டிஸ்கஷன் போயிடுச்சு. அடுத்து எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. எப்படி எல்லாரும் தூங்கி போயிட்டாங்க. தூங்க போனதுக்கு அப்புறம் கிச்சன்ல போயிட்டு யாருடைய கிராசரிஸ்ன்னு தெரியல, கிச்சன்ல ரூல் பிரேக்கு. 3 பேர் போயிட்டு என்ன பண்றாங்க, அது பாய்ஸ் கிராசரிஸா கேர்ள்ஸ் எல்லாம் தெரியல, இல்ல ரெண்டுமே கம்பைனா கூட நமக்கு தெரியல. எடுத்து போயிட்டு கோஸை வெட்டுறது, பீன்ஸ் வெட்டுறது, கேரட் வெட்டுறது, அப்படியே போட்டு சமைச்சு அதுவும் திருட்டுத்தனமா உட்காந்துக்கிட்டு அந்த கிச்சன் இருக்குல்ல அது பின்னாடி உட்காந்து மறைஞ்சுக்கிறாங்களாம். ஏன்னா உண்மை வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுல்ல, தெரியாம மறைஞ்சுக்கிட்டு உட்காந்து சமைச்சு சாப்பிட்றாங்களாம். நைட்டெல்லாம் உட்காந்து சமைச்சிட்டு வெளியே போயிட்டு அழகா வந்து கூட்டாஞ்சோறு சாப்பிட்ற மாதிரி ஒன்னா உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இதுல கலாய்க்கிறது வேற, பண்றதே திருட்டு வேலை இது சாப்பிட்றது. அதை சாப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா பேசுறாங்க. இதுல வந்து இது தர்ஷிகா தான் முதல்ல. இது வரைக்கும் இந்த பிக் பாஸ் சீசன்ல யாராவது இந்த மாதிரி நைட்ல சமைச்சிருக்காங்களான்ட்டு, இல்ல இல்ல அப்ப நம்ம தான் சமைச்சிருக்கோம், பெருமையா இருக்கு அப்படின்றாங்க.
ஆல்ரெடி பண்ணதே தப்பு, இதுல வேற இதுவா இருக்கட்டும். உடனே ஆனந்தி நான் வேற ரூல் பிரேக் பண்ண மாட்டேன்ற மாதிரி இன்னைக்கு தான் பேசிட்டு இருந்தேன், கடைசியில என்னையே ரூல் பிரேக் பண்ண வச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கம் ஆனந்தி. சரி நீங்க சமைச்சுதான் சாப்பிட்றீங்க, அதாவது விடலான்னு பார்த்தா முத்துக்குமாரா கலாய்க்கிறீங்க, முத்துக்குமாரம் அப்படி அப்படி அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு கூட சௌந்தர்யா வந்து இப்போ ரோஸ்ட் பண்ணதெல்லாம் பாராட்டுறான் அவன், அப்படி என்ன ரோஸ்ட் பண்ணிட்டாங்க இவங்கன்ற மாதிரி. ஸோ முத்துக்குமாரை கலாய்க்கிறது இதெல்லாம் ஆக மொத்தம் நீங்க தப்புன்ற ரியலைஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ ரெண்டு வீட்டோட இதுவும் எடுத்திருக்கோம், வேற தப்பா இருக்குமோ, நம்ம ஓவரா போறோமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இது முத முறை இல்லை மக்களே, ரெண்டாவது முறை. ஏற்கனவே இந்த வாரத்தோட முதல் முறையா பண்ணிட்டாங்க திங்கக்கிழமை. இது நேத்து திங்கள் வெள்ளி இந்த 2 நாள் பண்ணியிருக்காங்க இந்த திருட்டு கும்பல் அப்படின்ற கும்பல். அப்ப அது அவங்களுடைய சாப்பாடு என்ன திருட்டு கும்பல்னு ஏன் மீன் பண்றீங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒண்ணும் இல்லைங்க. நேற்று முத்துக்குமார் சொன்ன ஒரே டைலாக் நான் மீன் பண்றேன். கிராசரிஸ்ன்றது உங்களோட கிராசரிஸ், தனிப்பட்ட கிராசரிஸ் இல்லை, ஒட்டுமொத்த டீமோட கிராசரிஸ் தானே. அப்ப ஒட்டுமொத்த டீமோட கிராசரிஸ்னா ஒவ்வொரு நபருக்கும் பங்கு இருக்க வேண்டும் என்பது உரிமை அல்லவா? அந்த பங்கை நீங்க மற்றவங்களோட பங்கை கேட்டு கொள்ளாமல் திருடி சாப்பிடுவது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றதுதான் பாயிண்ட். இது மட்டும் இன்னைக்கு எதனா குறும்படமோ இல்ல கண்டஸ்டன்ஸுக்கு தெரிய வந்துச்சுன்னு வச்சுங்க, இல்ல வீக்கெண்ட் எபிசோட்ல டிஸ்கஸ் பண்ண வச்சாங்கன்னு வச்சுங்க, சூப்பரா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எடுத்துட்டு வராங்களான்ட்டு. இது ஒண்ணு. அடுத்ததான் என்ன பண்றாங்க, வெளியே கார்டன் ஏரியால ஆனந்தி மற்றும் தர்ஷிகா பேசும்போது பாத்தீங்கன்னா எனக்கு வியர்டா ஃபீல் ஆகுதுன்ற மாதிரி சொல்றாங்க. ஜாக்லினை பார்த்தா எனக்கு வியர்டா ஃபீல் ஆகுது, ஏன்னு தெரியல, இந்த ஒரு 1.5 வாரமா எனக்கு அப்படி இருக்கேன்ட்டு. ஏன்னா 1.5 வாரம் ஜாக்லின் டாப்ல வந்துட்டு இருக்காங்க, அதனால உங்களுக்கு வியர்டா ஃபீல் ஆயிட்டு இருக்கு. உங்களெல்லாம் டஃப் காம்படிட்டிவ்னு யாருமே நினைக்கல, அந்த வருத்தம் தானே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இன்னொரு பக்கம் தர்ஷிகா, ஐயோ இன்னைக்கு ஜாக்லின் ஏன் அவ்வளோ எக்ஸாஜரேட் பண்ணானே எனக்கு தெரியல, அந்த சிவா மேட்டரை நான் அவருடைய நல்லதுக்காக சொன்னேன், இதுக்காக சொன்னேன், அது சொன்னவங்களுக்கும் புரிஞ்சிச்சு, எனக்கும் புரிஞ்சிச்சு, அவங்களுக்கும் புரிஞ்சிச்சு, என்ன நடக்கணுமோ அதெல்லாம் நடந்துருச்சு. ஓகே, தீபக் அண்ணா வந்து சிவா கிட்ட பேசி சாரி கேட்டார், இதெல்லாம் பண்ணிட்டாரு, இது ஒரு நல்ல விஷயம் தானே என்னால் நடந்திருக்கு, ஏன் எல்லாரும் இப்படி சொல்றாங்க எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. என் மேல 1% கூட தப்பு இல்லை, எனக்கு நியாயத்தின் பக்கம் நின்று இருக்கேன் அப்படின்னு. ஏம்மா நீ பண்ணதே தப்பு, உப்பு போட்டு சாப்பிட்றியான்னு கேட்டது, நீங்க நிறைய உப்பு போட்டு இப்ப அடுத்தவன் திருட்டு உப்பை போட்டு சாப்பிட்றீங்களே, சூப்பரா இருக்குல்ல உங்களுக்கு. இதுல வேற அதை நியாயம் பண்றாங்க, ஜஸ்டிஃபை பண்றாங்க. இப்ப எல்லாமே என்ன பண்றாங்க, டேமேஜ் கண்ட்ரோல் தான். அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனே சொல்லுது கரெக்டான தவிர்த்து இதை நம்ம நம்ப வைக்கிறாங்களாம், இதுல கரெக்டா தான் சொல்லியிருக்கேன். அதை போய் நம்பி கேட்டாரு பாருங்க சிவா, அப்பயே அவர் ஒரு செவிலு மேலே விட்டுருந்தாருன்னா அடங்கி இருப்பாங்க. அப்போ விடாம போனது பெரிய தப்பு, அவருடைய தப்பு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அடுத்து சௌந்தர்யா வந்து ராயன் கிட்ட சொன்னாங்கல்ல, என்னடா நீ வந்து சொம்புத்துக்கு வந்திருக்கியா, ஜால்ரா போட வந்திருக்கியா, என்ன பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டாங்கல்ல. அது வந்து ராயனுக்கு ஒரு பக்கம் அப்செட் ஆயிடுச்சு. சௌந்தர்யா கிட்ட சொல்லிட்டு, என்ன சவுண்டு நீ இப்படி சொன்னது எனக்கு செட் ஆகல சவுண்டு, ஏ சொல்றதா இருந்தா உனக்கு ஃப்ளோல வந்துருச்சு தோணுச்சுன்னு நீ சொல்றல்ல, அது வந்து இப்ப இந்த இடத்துல எல்லாருமே கெட்ட வார்த்தை பயன்படுத்திருந்தா கூட யோசிச்சு தானே பாக்குறோம். அதே மாதிரி நீ ஒரு சொல்ற விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி 4 வாட்டி யோசிச்சு சொல்லு. ஸோ நீ குரூப்ல சொல்லாம என்னை பத்தி தனியா கூப்பிட்டு சொல்லியிருந்தீங்கன்னா கூட நல்லா இருந்திருக்கும், எதுக்கு இப்படி பண்ணன்ற மாதிரி பேசுறாங்க. சரி ஓகே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன்டான்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.